Hello everyone, greetings. இன்னைக்கு டிவோஷனில் நம்ம எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்தில் கணவன் மனைவி உறவை பற்றின அந்த வசனங்களை நம்ம படிக்கலாம். ஐந்து இருபத்தி மூன்று, கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாயிருக்கிறான், அவரே சரீரத்திற்கும் இரட்சகராக இருக்கிறார். புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூருங்கள். இருபத்தஞ்சு, அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து அதை தாம் திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கறை திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமாக மகிமையுள்ள சபையாக தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் அதை தம்மை அதற்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அந்தபடியே புருஷர்களும். ஸோ இங்க ரோல் மாடல் புருஷர்களுக்கு புருஷர்களுக்கு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து. இது வந்து ரொம்ப ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட். இந்த ஸ்டாண்டர்ட் வந்து நம்மளுடைய மாமிசத்தின் கிரியைகளினால நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இது பரிசுத்த ஆவியானவரினால் ஐந்து பதினெட்டுல நிரப்பப்பட்டு ஆவியின் கனிகளாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து புருஷர்களுடைய கவனம் வந்து ஐந்து இடங்கள்ல இருக்கணும். இயேசு கிறிஸ்து ஐந்து விஷயங்களை வந்து சபைக்கு செய்கிறது போல அல்லது செய்தது போல புருஷர்களும் தன்னுடைய மனைவியின் மா மனைவிமார்களோடு இவ்விதமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இந்த ஐந்து விஷயங்களை நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நான் முதலாவது வந்து ஐந்து இருபத்தி ஐந்துல மனைவியின் மேல் அன்பு கூர்ந்து. இந்த வார்த்தை அன்பு கூர்ந்து அப்படின்றது வந்து கர்த்தருடைய அன்பு, அகாப்பே லவ் அப்படின்றது கிரேக்க பதம். எந்த வித எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு கூர்ந்து, எப்படி கர்த்தர் வந்து சபைக்காக அன்பு கூர்ந்தார் அது போல. ரெண்டாவது இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இருபத்தி ஏழுல கடைசி ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு. இது வந்து sacrificial aspect of the husband. So தன்னுடைய சுயநலத்தை மாத்திரம் கருதாமல் தன்னையே இழக்கக்கூடிய, தன்னுடைய உரிமையை இழக்கக்கூடிய அந்த ஒரு கணவனாக மனைவிக்கு இருக்க வேண்டும். ஒப்பு கொடுத்தார். எப்படி அன்பு கூர்ந்தார் போல ஒப்பு கொடுத்தார். மூன்றாவது வந்து சபையை பரிசுத்தமாக்குகிறது. இந்த வார்த்தை பரிசுத்தம் அப்படின்றது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட வார்த்தை. பரிசுத்தம்ன்றது வந்து ஹேகியாஸ் அல்லது செட்டப் ஆர்ட் அப்படிம்பாங்க, எக்ஸ்க்ளூசிவ். அதாவது மனைவியை மாத்திரம் தன்னுடைய இருதயத்தில் கொண்டவனாக, ரைட்? ஸோ எக்ஸ்க்ளூசிவ், நீங்கள் பார்த்துருப்பீங்க அடிடாஸ் எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் அப்படின்னா வேறு எந்த ஒரு பொருட்களும் எந்த கம்பெனி பொருட்களும் இங்கே இருக்காது. அதுபோல் கணவன் வந்து தன்னுடைய மனைவியை மாத்திரம் தன்னுடைய இருதயத்தில் கொண்டவனாக இருக்க வேண்டும். எப்படி கர்த்தர் வந்து அந்த சபையை தனக்கென்று பரிசுத்தமாக்கி இருக்கிறாரோ அது போல. ஸோ அன்பு கூர்ந்து ஒப்பு கொடுத்து பரிசுத்தமாக்கப்பட்டு, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா திருவ திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து. சுத்திகரித்துன்றது என்னது? It's a cleansing. நம்மளுடைய வார்த்தைகள் ஒரு கிளென்சிங் எஃபெக்டோடு இருக்கணும். ஒருவரை சுத்திகரிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்க வேண்டுமே தவிர ஒருத்தரை வந்து அழுக்காக்கக்கூடிய அல்லது குற்றப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கக்கூடாது என கிறிஸ்துவானவர் சபையிடம் இவ்விதமாக நடந்து கொள்கிறார். ஸோ ஃபிஃப்த்து வேர்டு அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமக்கு முன் நிறுத்தி கொள்வதற்கு. தமக்கு முன் நிறுத்தி கொள்வதற்குன்னா அந்த இடத்துல வந்து நம்ம ஐந்து இருபத்தி ஏழில் படித்தோன்னா வித் ஃபுல் பொட்டென்ஷியல், அதாவது மனைவியானவள் கர்த்தரை தன்னுடைய முழு முழு இயன்ற அளவு மட்டும் கர்த்தரை பின்பற்றுபவர்களாக, கர்த்தரை நேசிக்கிறவர்களாக இருப்பதற்கு கணவன் உதவி செய்து தமக்கு முன் நிறுத்தி கொண்டு, அதாவது the wife must experience the full potential uh, before God to follow God. கர்த்தரை பின்பற்றுவதற்கு சகல விதத்திலும் கணவன் மனைவிக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். ஸோ இந்த ஐந்து இடங்கள் எப்படி சபையிடம் கிறிஸ்து நடக்கிறாரோ அதுபோல கணவன் மனைவியிடம் நடக்க வேண்டும். ஸோ நம்பர் ஒன் அன்பு கூர்ந்து, நம்பர் டூ தம்மை தாமே ஒப்பு கொடுக்கக்கூடிய அந்த சுயநலத்தை இழந்த சுயநலம் இல்லாத கணவனாக, மூன்றாவது பரிசுத்தம் அப்படின்றது மனைவியை மாத்திரம் கொண்டவனாக, மற்ற எந்த ஒரு ஸ்திரீயை கொண்டவனாக அல்லாமல், நாலாவது வந்து சுத்திகரித்து வார்த்தைகளினால் சுத்திகரிக்கக்கூடியவனாக, ஐந்தாவது வந்து தன்னுடைய மனைவியை கர்த்தரை பின்தொடர உதவக்கூடிய கணவனாக. ஸோ இந்த மாதிரி கணவனாக இருக்கும் பொழுது மனைவிக்கு வந்து கீழ்ப்படிதல் அப்படின்றது வந்து ஒரு கடினமான வார்த்தையாக இருக்காது. ஸோ ரொம்ப இலகுவான எளிமையான ஒரு வார்த்தையாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டாண்டர்ட் வந்து கர்த்தர் அந்த திருமணம் என்கிற ஸ்தாபனத்தை நிறுவின கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். எப்படி ஒரு ஆட்டோமொபைலில் ரிப்பேர் ஆனால் அதுக்கு ஒரு மேனுவல் தேவையோ, அது போல் நமக்கு இந்த இடங்களில் பிரச்சனை இருக்கும் பொழுது நம்ம நம்ம திருமணத்தை கிரியேட் பண்ண அந்த முதன் முதலாக படைத்த அந்த கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது அந்த பிரச்சனை வந்து ரொம்ப சுலபமாக முடியும். Thank you so much.